இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்கின்ற பொழுது தாவீது அரசன் சொல்கிறார், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். தாவீது தனக்குண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி பார்த்த பொழுது அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி அவனை விடுவித்தார். உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தினின்று என்னை தூக்கிவிட்டார். என்னிலும் பலவான்கள் என்னை சூழ்ந்து கொண்ட பொழுது அவர்களுக்கு நான் தப்பித்துக் கொள்ளும்படியாய் என்னை விடுவித்தார். எனவே கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். கர்த்தர் என் மேல் பிரியமாய் இருந்தபடியினாலே எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்குண்டான நெருக்கத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். உனக்குண்டான பாடுகளையும் உபத்திரவங்களையும் குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். உனக்குண்டான சரீர பலவீனத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். சத்துரு உன்னை பின்தொடர்ந்து வருகிறவனாக காணப்படுவான், நீ கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று நீ விசுவாச அறிக்கை செய்கின்ற பொழுது கர்த்தர் உன்மேல் பிரியம் வைத்து உன் சத்துருக்கள் எல்லாருக்கும் உன்னை மீட்டி ரட்சித்து உனக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு மேன்மையை, ஒரு உயர்வை உண்டாக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உன்னை பலப்படுத்துவாராக. உனக்குள்ளே புதிய காரியங்களை செய்வாராக. உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லி என் நாமத்தை விசுவாசித்து அநேக நெருக்கத்திலிருந்தும் இக்கட்டிலிருந்தும் விடுதலையை பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென்.